உருளைக்கிழங்க ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி குக்கரில் வேக விட்டு எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு நறுக்கிய பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். உருளைக்கிழங்க தோலை எரி எடுத்துட்டு நல்லா மசிச்சுக்கலாம். மண்டவெல்லத்தை எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சூடுபடுத்தி மண்டவெல்லத்தை கரைச்சிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதனுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள் சேர்த்து அதையும் எண்ணெயிலே வதக்கிக்கலாம். கரைச்ச மண்டை வெல்லத்தை கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மசித்த உருளைக்கிழங்கையும் அதில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
கொஞ்சமாக கடல மாவு எடுத்து தண்ணியை ஊற்றி கரைச்சிக்கிட்டேன். மீதி இருக்கிற அந்த வெள்ளை கரைசலை மாவோடு சேர்த்துக்கலாம். கரைச்ச கடல மாவையும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அந்த தோசை ஒரு கலரை கொடுக்கும், மஞ்சளாக இருக்கிற மாதிரி கலரை கொடுக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். தோசை கல்லை சூடுபடுத்திக்கிட்டு தோசை ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். மூடி வச்சுருங்க, வேகட்டும். தோசை வெந்ததும் செஞ்சு வச்சுருக்கிற மசாலா அதில் போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு தட்டில் சர்வ் பண் பண்ணி சாப்பிட்றலாம். இதுக்கு தேங்காய் சட்னி தாங்க நல்லாயிருக்கும். சாம்பார் கூட அவ்வளோவா நல்லா இருக்காது. தேங்காய் சட்னி சா எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும்.